வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 20ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறியது என்ன? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரால் 106 வீடுகள் மக்களிடம் கையளிப்பு. இலங்கையில் 6 மாதங்களில் 5000 பேருக்கு எலிக்காய்ச்சல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவு செய்யப்படும் பெருந்தொகை பணம். தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தொழிலாளர்களை கைது செய்யும் அதிகாரம் போலீசாருக்கு கிடையாது. இலங்கையில் தொழில்துறையினருக்கு நிதியுதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கி.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று மாலை இடம்பெற்றது. இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் உள்ளிட்ட பலரும் இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது தங்களது கருத்துக்கள் அடங்கிய அறிக்கை ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கையளித்தார். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் என்பது சட்டம் சார்ந்த விடயம். இந்து லங்கா ஒப்பந்தம் என்பது ஒரு அரசியல் சார் விடயம். இந்த இரு விடயங்களையும் ஒரே மேசையில் வைத்து கதைக்கும் போதுதான் இதற்கு ஒரு தீர்வை கண்டறியலாம். இந்து லங்கா ஒப்பந்தத்தை தூர வைத்துவிட்டு 13வது திருத்தத்தை மாத்திரம் பேசிக் கொண்டிருந்தால் அது சாத்தியப்படாது. 13ஆம் திருத்தத்தில் உள்ள போலீஸ் அதிகாரத்தை தருவதற்கு இதுவரை யாருமே ஒத்து வரவில்லை. இருக்கின்ற அதிகாரங்களிலும் நிறைய விடயங்கள் பறித்து எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பில் இந்திய கொள்கை வகுப்பாளர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் அரசியல் தரப்பினரோடு நாங்கள் மனம் திறந்த உரையாடல் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். 37 வருடங்களாக இந்த விடயம் இருக்கின்றது. பூகோள அரசியலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன.
மேலும் இதில் கலந்து கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தங்களது தரப்பு ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதாகவும் அந்த இடத்தில் வலியுறுத்தி கூறியிருந்ததுடன் தங்களது தரப்பு கருத்துக்களை ஒரு அறிக்கையாக ஜெய்சங்கரிடம் கையளித்துள்ளார். இந்திய உதவியில் முன்னெடுக்கப்படுகின்ற வீடமைப்பு திட்டங்களின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட 106 வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்நிலையூடாக இந்த நிகழ்வு நடைபெற்றது. நாட்டுக்கு விஜயம் செய்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தார். ஜனாதிபதி மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்திய நிதியுதவியின் கீழ் நாட்டில் முன்னெடுக்கப்படும் வீடமைப்பு திட்டங்களின் கீழ் கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் நிர்மாணிக்கப்பட்ட 106 வீடுகள் இதன்போது மெய்நிகர் வழியாக மக்களிடம் கையளிக்கப்பட்டன. இதற்கு மேலதிகமாக $6 மில்லியன் நிதியுதவியின் கீழ் அருகம்பேயில் நிர்மாணிக்கப்பட்ட கடற்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையமும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது. இலங்கையில் கடந்த 6 மாதங்களில் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக்கொள்கிறார்கள். இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்து மக்களுக்கு நல்ல சேவையினை செய்த ஜனாதிபதிகள் தங்கள் ஓய்வு காலங்களில் சகல வசதிகளுடனும் வாழ வேண்டும் என்பது இலங்கை அரசாங்கத்தின் கொள்கையில் ஒன்றாக காணப்படுகின்றது என தென்னிலங்கை அரசியல் கட்சி ஒன்று சாடியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இன்று மக்களை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு மக்கள் மீது அதிகளவான வரிச்சுமையினை உருவாக்கியவர்கள் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் மக்கள் சுமக்க முடியாத வரிச்சுமையினை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பலர் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். மிகவும் மோசமான பொருளாதார நிலையிலிருந்து இலங்கை மீண்டெழுந்து வருவதாக கூறப்பட்டாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையின்படி இலங்கையின் பொருளாதாரம் அபாயமான நிலையில்தான் இருக்கிறது என சுருக்கமாக கடந்த வாரம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தொழிலாளர்களை கைது செய்யும் அதிகாரம் போலீசாருக்கு கிடையாது என தெரிவித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க அனைவரும் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்தார். 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்க வேண்டும் என அரசாங்கம் அறிவித்துள்ள போதும் தோட்ட கம்பெனிகள் இதுவரை அதனை வழங்க மறுத்து வருகின்றன என்பதை சபையில் சுட்டிக்காட்டிய அவர், ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்றில்லாமல் அனைவரும் இணைந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்றும் அவர் சபையில் தெரிவித்தார்.
இலங்கையில் தொழிற்துறையினருக்கு நிதியுதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கியொன்று ஸ்தாபிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கையில் முதன்முறையாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இன்டர்நேஷனல் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போ 2024 கைத்தொழில் கண்காட்சி நேற்று முன்தினம் ஆரம்பமானது. இந்த கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். தேர்தலை இலக்காக கொண்டு பாரியளவில் மின்கட்டணம் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்வது கடினமாகும் என மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க எச்சரித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும் என்றாலும் தேவையில்லாமல் குறைக்கக்கூடாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவணப்படுத்தல் சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார். மஹிந்தவை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக ஜெய்சங்கர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா இலங்கை இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் தற்போதைய முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அவரது தொடர்ச்சியான ஆதரவுக்காக எமது பாராட்டுகள் என்றும் ஜெய்சங்கர் தமது பதிவில் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறியது என்ன? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரால் 106 வீடுகள் மக்களிடம் கையளிப்பு. இலங்கையில் 6 மாதங்களில் 5000 பேருக்கு எலிக்காய்ச்சல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவு செய்யப்படும் பெருந்தொகை பணம். தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தொழிலாளர்களை கைது செய்யும் அதிகாரம் போலீசாருக்கு கிடையாது. இலங்கையில் தொழில்துறையினருக்கு நிதியுதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கி.